நம் நாட்டில் தற்போது இந்து சமுதாயத்தில் பிறப்பு விகிதம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது என்ற உண்மை அனைவரும் அறிந்த ஒன்று. இதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் பலர் தக்க பருவத்தில் திருமணம் புரியாமல் தாங்கள் செய்யும் வேலை நிமித்தமாக வெறுமனே இருந்து விடுகின்றனர். பின்பு அந்த எண்ணங்கள் மிளிரிடும் போது அவர்களுக்கான ஜோடி பொருத்தங்கள் சரியாக அமையாமல் போவதால் திருமணம் ஆகாமலே இருந்து விடுகின்றனர். இந்த ரகத்தில் பெண்களே அதிகம் உள்ளனர். இன்னும் பல காரணங்களால் ஆண்களும் நிறைய பேர் உள்ளனர். திருமணம் ஆகி பிரிந்தவர்கள், குழந்தைகள் வைத்திருப்போர், இளம் வயது அல்லது அதற்கு மேலும் வயதுடையோர் ஆகியோர். பினாங்கு இந்து இயக்கம் நடத்தும் சுயம்வரம் எனும் நிகழ்வில் இவர்கள் பதிந்து கொண்டு தங்களுக்கான ஜோடி பொருத்தங்களை தேர்வு செய்து கொள்ளலாம். பினாங்கில் நடைபெற இருக்கும் தைப்பூச திருவிழாவில் பினாங்கு இந்து இயக்கமும் ஸ்ரீ சுந்தரேசர் மீனாட்சி அம்மன் தேவஸ்தானமும் இணைந்து தண்ணீர்மலை வளாகத்தில் மலைக்கோவிலுக்குச் செல்லும் வழியில் பந்தல் ஒன்று அமைத்து இதற்கான தகவல் மையமாக செயல்பட உள்ளனர். அங்கு இந்த சுயம்வரம் நிகழ்வுக்கான பங்கு பெறும் நுழைவு பாரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இவற்றுடன் பல தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். இதில் பங்கு பெற விரும்புவோர் தங்களின் அடையாள கார்டுகளும் அண்மையில் எடுக்கப்பட்ட முழு உருவ புகைப்படம் இரண்டும் கொண்டு வர வேண்டும். அம்மையத்திலேயே பதிவு செய்து கொண்டு செல்லலாம். இப்பதிவுகளை பினாங்கு இந்து இயக்கம் பத்திரமாக ரகசியமாக வைத்திருக்கும் என்பது உறுதி. ஆகவே இதன் மேல் தகவல் அறிந்து கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டியவர் திரு ப. முருகையா, தலைவர், பினாங்கு இந்து இயக்கம். கைபேசி 01644499246.